உங்களுடன் ஸ்டாலின் சரி இவ்வளவு நாள் அவர் யாரோட உங்ககிட்ட இருக்கா கேள்வி இருக்கா நீங்களே பாக்குறீங்க இந்த சாலையில் வரும்போது பார்த்திருப்பீங்க வீடு தீடிய அரசு என்று ஒரு பாறை உந்து தமிழ்நாடு அரசு முத்திரையை போட்டு அது ஒவ்வொரு வீடு தேடி போகுது எது போகுது வீடு தேடி அரசு நாள் அரசு யார தேடி போச்சு ஓரணியில் திரல்வோம் எதுக்கு கூடி கொள்ளையிடிக்க கூடி கொலை செய்ய கூடி கற்பழிக்க அதுக்கு தானே வேற எதுக்கு கூடி குடிக்க வேற எதற்காக இந்த ஓரணியில் திரள்வோம் ஓரணியில் எப்ப திரள்விய தேர்தலுக்கு ஆறு மாசம் இருக்கும்போது அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவீங்க என்ன பண்ணுவீங்க என்ன பண்ணீங்க நீங்க முதல்ல சொல்லுங்க மொழிகாக்கன்னு போட்டிருக்கீங்க பக்கத்துல திராவிட பேரொழின்னு எங்க பாட்டானார் அயோத்திதாசருக்கு ஒரு மண்டபம் கட்டிட்டு சரி சொல்லிட்டு போங்க திராவிட பேரொழி என்று இவர் திராவிட பேரொழின்னா ராமசாமி ஐயா வந்து திராவிட இருட்டா அவர் என்ன சரி திராவிட பேரொழி எப்படி எழுதியிருக்குன்னு பாருங்க திராவிட பே திராவிட பேரொழி அத படிங்களே அங்க ஒற்றழுத்து இல்லை ஏன் இப்ப இல்ல திராவிட பேரொழியா திராவிட பேரொழியா அது என்னது அது அரசு எழுதுது பாருங்க சென்னை கடற்கரைக்கு போங்க நம்ம தமிழருக்கு கீழ கீழே சென்னை இங்கிலீஷ் இருக்கும் தமிழ் வளர்க்கிறார்கள் மொழியை காக்கிறார்கள் மண் காக்குறார்கள் இவளால என்ன பண்ணாங்க அள்ளி வித்து திண்டு கொண்டு இருந்தார்கள் எந்த ஆற்றில் மண் இருக்கு எந்த மலை இருக்கு ஓகும் மலை மணலா எத்தனை பாறை போய்க்கொண்டிருக்குன்னு பாருங்க மண்ணை காக்கிறார்கள் மானங்காக்குறார்கள் மானத்துக்காக உயிரை விட்ட ஒரு இனக்கூட்டத்தை மானங்கட்ட கூட்டமாக மாத்தி நிறுத்தி விட்டுட்டு இளவரச அரிசிக்கு ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் கையெந்த வச்சு வேட்டி சேலைக்கு இலவச திருமணத்திற்கு ஏங்கிணிக்க வச்சு பிச்சைக்கார கூட்டமா மாத்தி நிறுத்திட்டு மண் காக்க மொழி காக்க மானம் காக்க எப்ப வர்றீ எப்ப வர்றீ வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை பிரச்சனையே அறுபது ஆண்டுகளா நீங்க தான் உங்க அப்பா இப்ப நீங்க அடுத்து மகன் நீங்க தான் பிரச்சனை நாட்டுக்கு பிரச்சனையே என்னன்னு தெரியாம இப்பதான் வந்து பிரச்சனை என்னன்னு நாலரை வருஷம் நாலரை ஆண்டுகள் ஆட்சியில் இருந்துட்டு இந்த தேர்தல் வரும்போது ஒரு காதல் வரும் பாருங்க தோண்டப்பட்ட குழிகள் மூடப்படும் சாலைகள் போடப்படும் எல்லாம் நடக்கும் விளக்குகள் மின்சாரம் அணையாமல் கொடுக்கப்படும் இதுதான் என் உடன் பிறந்தார்களே தேர்தல் அரசியல் கட்சி அரசியல் இது இரண்டையும் கடந்து மக்கள் அரசியல் இந்த மண்ணில் மலருதோ அன்னைக்குத்தான் மகத்தான தலைவன் காமராஜரின் ஆட்சி இந்த மண்ணில் மலரும் இல்லைன்னா அது மலராது சும்மா இவங்க காலங்காலமா இந்த ஏமாற்று இந்த ஏமாற்று இந்த ஏமாற்று பிஜேபி வந்துடும் பிஜேபின்னு ஒண்ணு இல்லைன்னா திமுக செத்து இருபது வருஷம் இருக்கு திமுகங்கிற கட்சி அழிஞ்சு இருபது வருஷம் ஆயிருக்கு யாராவது மறக்க சொல்லுங்க திமுகவை பறவையில் அமர்த்தினது ஐயா ஸ்டாலினா ஐயா மோடியா யாராவது மனச்சான் இருக்கிற நெஞ்ச வச்சு சொல்லு திமுக கட்சி உழைச்சி வந்துச்சா பாரதிய ஜனதா வெள்ள வச்சுக்கிட்டா பாரதிய ஜனதா வந்துடும் பாரதிய ஜனதா வந்துடும் குடு மாதிரி ஊரோட அடிச்சு கத்துனது இன்னும் பதினஞ்சு வருஷமா கத்துற பதினஞ்சாவது மூணாவது முறையும் வந்துட்டோம்ல இப்பவும் பிஜேபி வளர விடக்கூடாது பிஜேபி வளரவிடாது இது எங்க வளருது பிஜேபி வளர விடக்கூடாதுன்னு பேசுகிற பெருமக்கள் எதிர்கட்சியா இருக்கும்போது கருப்பு கொடியும் கருப்பு பறக்க பறக்கவிட்ட பெருமக்கள் ஆட்சிக்கு வந்தபோது வெள்ளக்குடி பிடித்தது ஏன் எதிர்கட்சியா இருக்கும்போது கோபேக் மோடி என்று முழக்கத்தை வைத்த நீங்கள் ஆட்சிக்கு வந்தபோது வெல்கம் மோடி என்று முழக்கத்தை முன்வைத்தது ஏன் எனிமையா இருந்தவர் அதிகாரத்துக்கு பிறகு ஸ்வீட் இனிமையா மாறினது எப்படி எப்படி அமலாக்கத்துறை சோதனை வந்தது அது அமுக்கு அமுக்குன மாதிரியே அமுல் ஆக்கம் ஆயிருச்சு எப்படி அமைதியாயிருச்சு எப்படி வந்தார்கள் சோதித்தார்கள் சரி என்ன நடந்தது யாருக்காவது சொல்லு நீங்க எல்லாம் சொல்லுங்க நேர்மையான ஊடகங்கள் நெஞ்ச தொட்டு யாராவது பேசு எங்கது மூன்று முறை நிதி ஆய்வுக்கு நிதி ஆய்வுக்கு கூட்டத்துக்கு வர மாட்டேன் என்று நெஞ்சு நிமித்தி சொன்ன நம்முடைய முதல்வர் ஈடி ரைடு வந்தோன்னா ஓடி வாரே மோடின்னு போனது யாரு அங்க போய் கையை பிடிச்சிக்கிட்டு கெஞ்சிக்கிட்டு நின்னீங்களா கொஞ்சி கெஞ்சி நீங்கள் இந்த அமலாக்கத்துறை அந்த சோதனையை மூடுனீங்களா இல்ல எதிர்த்து நின்று போரிட்டு முன்னீங்களா இப்படி ஒரு கேடுகட்ட அரசியல் கட்டமைப்பை இந்த திராவிட கட்சியில தவிர செய்வான் இலஞ்சைவான் இந்த நாட்டுல பெண்ணி உரிமை பேசும் எல்லாம் பேசும் எனக்கு எதிராக மாதர் சங்கம் எல்லாம் போய் மண்டிட்டு மண் கொடுக்கும் முறையிடும் எழுத்து போராடும் எல்லாம் பண்ணும் இந்த ரிதன்யான் ஒரு தங்க வரதட்சணை கொடுமை பாலியல் துன்புறுத்தல் தற்கொலை பண்ணி சேர்த்திருக்காரு வாழ வேண்டிய ஒரு மலர் ஒரு பூ ஒருத்தர் பேசல ஒரு அரசியல் முற்போக்கு பெண்ணிய உரிமை பெண்ண உரிமைக்கள் பெரியாரின் பெரும் தொண்டர்கள் பெண்களுக்கு எல்லா உரிமையும் பெற்றுக் கொடுத்தவர்கள் வரதட்சணை வாங்கி துன்புறுத்தி ஒரு பெண்ணை வாழ வேண்டும் என்று கனவோடு போன ஒரு பெண்ணை அந்த வீட்டு பெண் உங்க வீட்டுல பெண் இல்லையா உங்களுக்கு உடன் பிறந்தவர்கள் உன்னை பெற்றவள் தாய் இல்லையா பெண் இல்லையா அவள் என்ன மனநிலை இருந்தால் அறுபது நாள்ல தன் உயிரை மாய்த்து இறந்திருப்பாள் அந்த மனநிலை தெரிஞ்சிருச்சு எத்தனை பெண்கள் இப்படி வீட்டுக்குள்ள வதங்கி வாடி வெளியில சொல்ல முடியாம தவிச்சு போய் நிக்கிறாங்க இது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு அதுக்காக பேசிய மாதர் சங்கங்கள் மகளிர் அமைப்புகள் மனித உரிமை ஆர்வலர்கள் முற்போக்கு சிந்தனையாளர்கள் எழுத்தாளர்கள் பெண்ணியவாதிகள் எங்களுக்கு படுத்திருக்கிறீங்க கொக்கைன் கஞ்சாதம் போட்டு படுத்திருக்கீங்களா என்ன இல்ல டாஸ் மார்க் இல்ல சரக்கணம் என்ன உங்க பிரச்சனை தேவைன்னா வாய் திறப்பிய தேவை இல்லைன்னா வாய் திறக்க மாட்டீங்க மனித உரிமை ஆர்வலர்கள்லாம் எங்க எதிர்க்கட்சியா இருக்கும்போது ஜெயராஜ் கணிச்சிக்க எரி ஏறி குளித்த நீங்கள் தம்பி அஜித் குமார் மரணத்துக்கு அமைதியா படுத்தது என்ன வாய் வாய்க்குள்ள சொதிக்காள போட்டு ஒட்டிக்கிட்டு படுத்தது எனக்கு ஏதா தொடச்செரிகிற காலம் வரும் என் தாத்தனுக்கு நான் மரியாதைக்கு வந்து கதை போட்டு நான் யோக்கிய பெயர் எவன் இந்த கதவை போட்டுனவன் கேட்டா மேலிட உத்தரவு யாரா அந்த மேலிடம் எவன்டா அந்த மேலிடம் எவன் மேலிடம் காமராஜுக்கு இங்க இருக்கிற கூட்டத்துக்கும் சம்மந்தம் இருக்கு கதவை போட்டுறான் சொன்ன மேலிடத்துக்கு அவருக்கு என்னடா சம்மந்தம் இருக்கு யாரா நீ அந்த கதவு வழி வந்து எனக்கு வணக்கம் செலுத்த வைக்கிற நிலைமைக்கு கொண்டு வந்தவன் யாரு யாரு இந்த எப்படி ஆட்சி செய்வாங்க தீரன் சின்னமலையா ரெண்டு கவுண்டர் அமைச்சர் அனுப்புறோம் தெய்வ திருமகன் தாத்தா முத்துராமலிங்க தேவருக்கா ரெண்டு தேவர் அமைச்சர் அனுப்புற இமாண்டுமே சேரனுக்கா தேவேந்திர ரெண்டு தலைவர் அனுப்புறேன் அழகுமுத்து போன நம்ம பாட்டனுக்கா ரெண்டு ரெண்டு பேர் அனுப்புறேன் தாத்தா காமராஜ் இருக்கா எவனாவது ரெண்டு பேர் இருந்தா நாடாரில் இருந்தானா அனுப்புறேன் ஆனா அவங்க அப்பையும் சமாதிக்கும் மொத்த பேரையும் கூட்டிட்டு போறது இதாண்டா திராவிடம் இதான் திராவிடம் இந்த மண்ணின் தலைவர்களை எங்க முன்னோர்களை எங்கள் அடையாளங்களை சாதியாக பிளந்து கூறுதலி விட்டுட்டு எங்க தாத்தா காகிதம் இல்லத்தா அங்க ரெண்டு இஸ்லாமிய பெரியவர்களா தலைவர்களா இவங்க சமாதிக்கு எல்லாரும் போகணும் எல்லாரும் போய் கூடி கும்மி அடிக்கணும் வணங்கணும் உங்கள எல்லாம் இரு உங்களை ஒழிக்கிறதுக்கான காலம் வருது ரொம்ப நாளா இருக்குது ஆறு மாசம் தானே ஆடி பாத்துருவோம் ஆடி பாத்துருவோம் யாரு ஆட்டம் சிறப்பா இருக்குன்னு ஒரு தடவை பாத்துருவோம் தாத்தா அவன் இப்ப விலை போட்டுற நாள்ல இருந்து சில பிறந்த நாள்ல இருந்து பார்ப்போம் உண்மையிலேயே நல்ல ஆட்சி நல்ல அரசை இந்த மக்கள் விரும்புனாங்கன்னா என்ன நடக்கும்னு தெரியும்ல பாத்துருவோம் வேற எதுவும் கேள்வி இருக்கா